Sun Travels வடமாகாணத்தில் சட்டப்பூர்வமான அனுமதியுடன் இயங்குகின்ற visa consultants and ticket agent. உங்கள் பெறுமதியான கடவுச்சீட்டுகள், ஆவணங்கள் போன்றவற்றுக்கு பாதுகாப்பான அனுமதி பெற்ற நிறுவனம் சன் டிராவல்ஸ்.
வணக்கம், இது ஐபிசி தமிழின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
யாழில் ஆரம்பமாகியுள்ள வடக்கு மாகாண முதலீட்டு மாநாடு வாய்ப்புகளை உலகிற்கு எடுத்துக்காட்டும் நோக்கில் நடவடிக்கை. வீதிகளில் ஆபத்தான முறையில் வாகனம் செலுத்தும் சாரதிகள் கைது செய்யுமாறும் உத்தரவு. நுவரெலியாவில் இன்று பதிவாகியுள்ள கடும் குளிர், போக்குவரத்தில் சிரமத்தை எதிர்நோக்கியுள்ள சாரதிகள். கனடா, வெனிசுலா, கிரீன்லாந்து, அமெரிக்காவின் மாகாணங்கள் வரைபடம் வெளியிட்டுள்ள டிரம்ப். முன்னாள் ஜப்பான் பிரதமர் படுகொலை சம்பவம், குற்றவாளிக்கு ஆயுள் தண்டனை. அதிமுகவிலிருந்து திமுகவில் இணைந்தார் வைத்திலிங்கம், முன்னேற்றத்திற்காக பாடுபடுவேன் எனவும் தெரிவிப்பு.
தொடர்வன விரிவான செய்திகள். வடபிராந்தியத்தில் உள்ள முதலீட்டு வாய்ப்புகளை உலகிற்கு எடுத்துக்காட்டும் நோக்கில் முதலீட்டு உச்சி மாநாடு இன்று ஆரம்பமாகியுள்ளது.
Sri Lanka அரசாங்கத்தால் ஏற்பாடு செய்யப்பட்ட வடக்கு முதலீட்டு உச்சி மாநாடு உள்ளூர் மற்றும் வெளிநாட்டு முதலீட்டாளர்கள், தொழில் முனைவோர், கொள்கை வகுப்பாளர்கள், மேம்பாட்டு பங்காளிகள் மற்றும் பல பொது மற்றும் தனியார் நிறுவனங்களின் பங்கேற்புடன் இன்று ஆரம்பமாகியுள்ளது. யாழ்ப்பாணத்தில் உள்ள திருவள்ளுவர் கலாச்சார மண்டபத்தில் இன்றும் நாளையும் நடைபெறவுள்ளது. கைத்தொழில் மற்றும் தொழில் முனைவோர் மேம்பாட்டு அமைச்சர் சுனில் ஹந்துன்னெத்தி தலைமையில் நடைபெறும் நிகழ்வில் வடக்கு மாகாண ஆளுநர், அமைச்சர்கள், வெளிநாடுகளின் தூதுவர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர்கள், வடக்கில் உள்ள ஐந்து மாவட்டங்களின் அரசாங்க அதிபர்கள், முதலீட்டாளர்கள் என பலரும் கலந்து கொண்டனர்.
இலங்கையில் மாகாண சபை தேர்தல் முறைமை மறுசீரமைக்கப்பட வேண்டும் என்பதற்காக தேர்தலையே நடத்தாமல் இருப்பது எந்த காலத்திலும் ஏற்றுக்கொள்ளப்பட முடியாது என்று தமிழரசு கட்சியின் பொதுச் செயலாளர் எம் ஏ சுமந்திரன் தெரிவித்துள்ளார். தற்போது நடைமுறையில் உள்ள முறையிலே தேர்தல் உரிய காலத்தில் நடத்தப்பட வேண்டும் எனவும் அவர் வலியுறுத்தியுள்ளார். இலங்கை தமிழரசு கட்சி மற்றும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணிக்கு இடையில் நேற்றைய தினம் இடம்பெற்ற சந்திப்பின் போது அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார்.
இந்த அரசாங்கம் பதவிக்கு வருவதற்கு முன்னதாக, ஜனாதிபதி தேர்தலுக்கு முன்பதாக ஜனாதிபதி தன்னுடைய தேர்தல் அறிக்கையிலே ஒரு வருட காலத்துக்குள்ளே மாகாண சபை தேர்தல்களை நடத்தி முடிப்போம் என்று வாக்குறுதி கொடுத்திருந்தார். அப்படி வாக்குறுதி கொடுத்திருந்தும் கூட இப்பொழுது ஒரு வருஷமும் நிறைவடைந்து அதற்கு பிறகு நான்கு மாதங்களும் ஆகிவிட்டது. இன்னமும் மாகாண சபை தேர்தல் வைப்பதற்கான அறிகுறியே கிடையாது. மாறாக அதனை இழுப்படிப்பதற்கான பல முயற்சிகள் நடைபெறுகிறது. பாராளுமன்ற தெரிவுக்குழு ஒன்றை நியமித்தால் எங்கள் எல்லாருக்கும் தெரியும் பாராளுமன்ற தெரிவுக்குழு எதற்காக நியமிக்கப்படுகிறது. ஒரு தெரிவுக்குழு நியமிச்சிருக்கிறோம், அதனுடைய அறிக்கை வர வேண்டும் என்று சொல்லிக் கொண்டிருக்கலாம். ஆகவே இந்த இழுத்தடிப்பு விவகாரத்தை கைவிட்டு உடனடியாக மாகாண சபை தேர்தல் இருக்கிற முறைமையிலே நடத்தப்பட வேண்டும். முறைமை மாற்றப்பட வேண்டும் என்றால் அதுக்கு நாங்கள் எதிரானவர்கள் அல்ல. தேர்தல் முறையிலே சீர்திருத்தம் செய்ய வேண்டுமானால் அது செய்யலாம். அதிலே இளைஞர்களுக்கு, பெண்களுக்கு உள்வாங்கப்பட வேண்டும் என்று சொன்னால் அதெல்லாம் செய்யலாம். ஆனால் தேர்தல் முறைமை மறுசீரமைக்கப்பட வேண்டும் என்பதற்காக தேர்தலையே நடத்தாமல் இருப்பது எந்த காலத்திலேயும் ஏற்றுக்கொள்ளப்பட முடியாத ஒரு விடயம். ஆகையினாலே இருக்கிற முறைமையிலே தேர்தல் உரிய நேரத்தில் நடத்தப்பட வேண்டும். அதுவும் காலம் கடந்ததாக இருக்கிறது. ஆகையினாலே அரசாங்கம் இந்த நொண்டிச்சாட்டுகளை சொல்லிக் கொண்டிருக்காமல் உடனடியாக மாகாண சபை தேர்தலை நடத்த வேண்டும்.
இலங்கையில் மாகாண சபை செயலிட்டிருக்கக்கூடிய நிலையில் அரசாங்கம் அதனை மீறி விரும்பியவாறு ஒவ்வொரு கிராம சேவை பிரிவிலும் தமது கட்சி பிரதிநிதிகளை கொண்டு வந்து சேர்ப்பது என்பது சட்டவிரோதமான செயல் என்று ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் ஊடக பேச்சாளர் சுரேஷ் பிரேமச்சந்திரன் தெரிவித்துள்ளார். இலங்கை தமிழரசு கட்சி மற்றும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி ஆகிய கட்சிகளின் தலைவர்கள் சந்திப்புக்கு பின்னர் இடம்பெற்ற ஊடக சந்திப்பிலேயே சுரேஷ் பிரேமச்சந்திரன் இவ்வாறு தெரிவித்துள்ளார்.
இந்த பிரஜா சக்தி என்று சொன்ன அடிப்படையில் கிராம மட்டங்களில் ஜேவிபி ஆனது தனது கட்சி பிரமுகர்களை நியமித்து மக்களால் தெரிவு செய்யப்பட்ட உள்ளூராட்சி சபை உறுப்பினர்கள் எல்லோரையும் ஓரங்கட்டி அரசாங்கம் தனது அரசாங்கம் அல்ல ஆளுங்கட்சியானது தனது பிரதிநிதிகளை நியமிக்கின்ற ஒரு போக்கு இருக்கின்றது. இந்த உள்ளூராட்சி சபைகள் என்பது அடிப்படையில் நேரடியாகவே அது மாகாண சபைகளுக்காக ஒதுக்கப்பட்ட ஒரு விடயம். மாகாண சபைகளுக்கு கீழ் மாகாண சபைக்கு கீழ்தான் இந்த உள்ளூராட்சி சபைகள் என்பது வருகிறது. ஆகவே மாகாண சபைகள் செயலற்றிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் அரசாங்கம் அவற்றை மீறி தான் விரும்பியவாறு ஒரு ஒவ்வொரு கிராம சபை பிரிவுகளிலும் வந்து தமது கட்சி பிரதிநிதியை கொண்டு வந்து சேர்ப்பது என்பது ஒரு சட்டவிரோதமான ஜனநாயக விரோதமான ஒரு செயற்பாடாக நாங்கள் கருதுகிறோம். ஆகவே அப்படியான நியமனங்கள் அனைத்தும் இல்லாமல் செய்யப்பட வேண்டும் என்பது எமது அடிப்படையான கோரிக்கை. அவற்றின் ஊடாக உண்மையாகவே வந்து இந்த இதன் மூலம் ஜனநாயகத்தை மாத்திரமல்ல, மக்களால் தெரிவு செய்யப்பட்ட உள்ளூராட்சி சபை உறுப்பினர்களோ பாராளுமன்ற உறுப்பினர்களோ அல்லது அரச உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய மேல்மட்ட உறுப்பினர்கள் எவர்களுக்கும் தெரியாமல் ஒரு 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 பிரதிநிதி ஊடாக தமது கட்சி பிரதிநிதி ஊடாக கொழும்பில் இருந்து கொண்டு எல்லாத்தையும் வழிநடத்தலாம் என்று யோசிக்கின்றார். ஆகவே அவ்வாறான ஒரு இடத்தை இடம் அது தவறானது, பிழையானது, ஜனநாயக விரோதமானது என்ற அடிப்படையில் நாங்கள் அவற்றை முற்றுமுழுதாக நிராகரித்து அது நடைபெறக்கூடாது என்று நாங்கள் விரும்புகின்றோம்.
பயங்கரவாத தடைச்சட்டம் நீக்கப்பட வேண்டும் என்பதே தமிழர் தரப்பினுடைய நிலைப்பாடு என்று யாழ் பல்கலைக்கழக சட்டத்துறை முன்னாள் தலைவர் சட்டத்தரணி குருபரன் தெரிவித்துள்ளார். பயங்கரவாத தடை சட்டத்திற்கு பதிலீடாக வேறெந்த சட்டமும் தேவையானது அல்ல எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். யாழ்ப்பாண கற்கை நிலையத்தின் ஒருங்கிணைப்பில் இடம்பெற்ற திறந்த கலந்துரையாடலில் அவர் இதனை தெரிவித்துள்ளார்.
பயங்கரவாத தடைச்சட்டத்தை நீக்குவதாக தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் உறுதியளித்திருந்ததாகவும் பயங்கரவாத தடைச்சட்டத்தினை நீக்கி புதியதொரு சட்டத்தினை கொண்டுவர தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் தயக்கத்தோடு முன்வந்திருப்பதாகவும் யாழ் பல்கலை சட்டத்துறை முன்னாள் தலைவர் சட்டத்தரணி குருபரன் தெரிவித்துள்ளார். தமிழர் தரப்பினுடைய நிலைப்பாடு பயங்கரவாத தடைச்சட்டம் நீக்கப்பட வேண்டும் என்பதும் அதற்கு பதிலீடாக வேறெந்த சட்டமும் தேவையானது அல்ல என்பதையும் சுட்டிக்காட்டியுள்ளார். இலங்கையில் தற்போது நிலவுகின்ற தண்டனை சட்டக்கோவை, குற்றவியல் நடைமுறை கோவை மற்றும் இதர குற்றவியல் சட்டங்களின் ஏற்பாடுகளில் போருக்கு பின்னரான சமூக நிலைமை கையாளப்படக்கூடியது. அதற்கென தனித்து பயங்கரவாத தடைச்சட்டம் என்ற பெயரில் ஒரு தனிச்சட்டம் தேவையில்லை என மேலும் குறிப்பிட்டார். அரகலய போராட்டத்தின் பயனாக உருவாக்கிய அரசாங்கம் மீண்டும் ஒரு அரகலயவை உருவாக்குவதை தடுக்கும் விதமாக இந்த சட்டத்தினை உருவாக்குவதாகவும் தமிழ் மக்களுடைய அரசியல் போராட்டத்தினை நீர்த்து போகச் செய்ய வேண்டும் என்ற காரணத்தினால் அச்சுறுத்தும் பாணியிலான சட்ட ஏற்பாடுகளை கொண்டதாக முன்மொழியப்பட்டு சட்ட வரைவு கொண்டிருப்பதாகவும் குறித்த சட்ட வரைவினை தமிழ் மக்கள் முற்றுமுழுதாக நிராகரிக்க வேண்டும் எனவும் கலந்துரையாடலில் கலந்து கொண்ட பல தரப்பினரும் கருத்து தெரிவித்தனர். குறித்த கலந்துரையாடலில் அரசியல் பிரமுகர்கள், சமூக செயற்பாட்டாளர்கள், இளையோர் மற்றும் மகளிர் அமைப்புகளின் பிரதிநிதிகள் என பலரும் கலந்து கொண்டமையும் குறிப்பிடத்தக்கது.
நுவரெலியாவில் இன்று அதிகாலை மிக குறைந்த வெப்பநிலை பதிவாகியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
நுவரெலியாவில் ஏழு தசம் நான்கு பாகை செல்சியஸ் வெப்பநிலை பதிவாகியுள்ளதாக ஸ்ரீலங்கா வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. பண்டாரவளை பிரதேசத்தில் இன்று அதிகாலை குறைந்தபட்ச வெப்பநிலையாக பதினொன்று தசம் ஐந்து பாகை செல்சியஸும் பதுளை பிரதேசத்தில் பதினைந்து தசம் இரண்டு பாகை செல்சியஸும் பதிவாகியுள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இதேவேளை மக இலுப்பல்லம பிரதேசத்தில் இன்று அதிகாலை பதிவான குறைந்தபட்ச வெப்பநிலை பதினேழு தசம் நான்கு பாகை செல்சியஸாக காணப்பட்டதுடன் அனுராதபுரம் பிரதேசத்தில் பதினெட்டு தசம் ஆறு பாகை செல்சியஸ் குறைந்தபட்ச வெப்பநிலை பதிவாகியுள்ளதாகவும் ஸ்ரீலங்கா வளிமண்டலவியல் திணைக்களம் மேலும் தெரிவித்துள்ளது.
சட்டவிரோத செயல்களில் ஈடுபட்டமை உறுதிப்படுத்தப்பட்ட பதினைந்து வெளிநாட்டு வேலைவாய்ப்பு முகவர் நிலையங்களின் அனுமதி பத்திரங்கள் இடைநிறுத்தப்பட்டுள்ளதாகவும் இதுவரை நூற்றி இருபத்தோரு பேர் கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர்.
இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்தின் விசேட விசாரணை பிரிவின் காவல்துறை பிரிவு அதிகாரிகளுக்கும் வெளிவிவகார மற்றும் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பிரதி அமைச்சர் அருண் ஹேமச்சந்திரவுக்கும் இடையில் சந்திப்பு ஒன்று நேற்று நடைபெற்றது. மக்களை மையமாக கொண்ட சட்ட அமுலாக்கத்தை மேலும் வலுப்படுத்துவதோடு விசேட விசாரணை பிரிவில் இதுவரை பெற்றுக்கொண்ட முன்னேற்றங்களை மீளாய்வு செய்வதற்காக இந்த கலந்துரையாடல் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஜனவரி முதல் டிசம்பர் வரையிலான காலப்பகுதியில் விசேட விசாரணை பிரிவு வெளிநாட்டு பணியாளர்கள் மற்றும் அவர்களின் குடும்பங்களுக்கு மிகவும் சாதகமான முடிவுகளை பெற்றுக் கொடுத்துள்ளதாக அமைச்சரிடம் அதிகாரிகள் சுட்டிக்காட்டினார். அந்த ஆண்டில் மொத்தம் நான்காயிரத்து எண்ணூற்று இருபத்தி இரண்டு பொது முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றுள்ளதாகவும் முறையான விசாரணைகள் மூலம் இரண்டாயிரத்து தொள்ளாயிரத்து பதினான்கு முறைப்பாடுகளுக்கு தீர்வு காணப்பட்டுள்ளதாகவும் இதன்போது தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் சில முறைப்பாடுகள் தொடர்பில் நீதிமன்றங்களில் எழுநூற்று எழுபத்தி இரண்டு வழக்குகள் தாக்கல் செய்யப்பட்டுள்ளதுடன் விசாரணைகளை தொடர்ந்து நூற்று இருபத்தொரு பேர் கைது செய்யப்பட்டுள்ளதாக அதிகாரிகள் அமைச்சரிடம் விளக்கம் அளித்தனர். சட்டவிரோத ஆட்சேர்ப்பு தொடர்பான குற்றங்களுக்கு எதிராக இருபத்தொரு சுற்றி வளைப்புகள் முன்னெடுக்கப்பட்டதுடன் பாதிக்கப்பட்ட முறைப்பாட்டாளர்களுக்கு முன்னூற்று எண்பது மில்லியன் ரூபாவிற்கும் அதிகமான பணம் மீண்டும் பெற்றுக் கொடுக்கப்பட்டுள்ளது. அத்துடன் சட்டவிரோத செயல்களில் ஈடுபட்டமை உறுதிப்படுத்தப்பட்டு பதினைந்து வெளிநாட்டு வேலைவாய்ப்பு முகவர் நிலையங்களின் அனுமதி பத்திரங்கள் ரத்து செய்யப்பட்டுள்ளதாகவும் வெளிப்படுத்தப்பட்டது. இரண்டாயிரத்தி இருபத்தைந்து செப்டம்பர் இருபத்தி இரண்டு அன்று வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்திற்குள் நிறுவப்பட்ட பிரத்யோக காவல்துறை பிரிவு காரணமாக விசாரணைகள் மற்றும் சட்ட அமலாக்க நடவடிக்கைகள் மேலும் வலுவடைந்து வேகப்படுத்தப்பட்டுள்ளதாக அவர்கள் அமைச்சரிடம் வலியுறுத்தினார்.
பிரதான வீதிகளில் பாதுகாப்பற்ற முறையில் மோட்டார் சைக்கிள்களை செலுத்தும் அனைத்து நபர்களையும் உடனடியாக கைது செய்யுமாறு அனைத்து காவல் நிலையங்களுக்கும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. போக்குவரத்து பிரிவு மற்றும் வீதி பாதுகாப்பு பொறுப்பதிகாரி பிரதி காவல்துறை மா அதிபர் டபிள்யூ பி ஜே சேனாதிராஜா இதனை தெரிவித்துள்ளார்.
அதிக வலு கொண்ட மோட்டார் சைக்கிள்களை பயன்படுத்தி இவ்வாறான செயற்பாடுகளில் ஈடுபடுபவர்கள் தொடர்பில் தகவல்கள் கிடைத்துள்ளதாகவும் அந்த வாகனங்களை கைப்பற்றி அரசாங்கத்திடம் ஒப்படைக்க நடவடிக்கை எடுக்குமாறும் உத்தரவிட்டுள்ளதாக பிரதி காவல்துறை மா அதிபர் டபிள்யூ பி ஜே சேனாதீர குறிப்பிட்டுள்ளார். உந்துருளிகள் என்பது ஒருவரது பயண வசதிக்காகவே தவிர பிரதான வீதிகளில் பந்தயங்களில் ஈடுபடுவதற்கோ பாதசாரிகளை ஆபத்தில் தள்ளுவதற்கோ அல்லது ஒழுக்கத்துடன் வாகனங்களை செலுத்துபவர்களுக்கு இடையூறு விளைவிப்பதற்கோ அல்ல எனவும் தெரிவித்துள்ளார். குறிப்பாக இளைஞர்கள் மத்தியில் தற்போது உருவாகியுள்ள இந்த கலாசாரம் மிகவும் பயங்கரமானது எனவும் அதிக வேகத்துடன் அஜாக்கிரதையாகவும் ஆபத்தான முறையிலும் வாகனங்களை செலுத்துபவர்களுக்கு எதிராக கடும் நடவடிக்கை எடுக்குமாறும் போக்குவரத்து காவல்துறையினருக்கு பணிப்புரை விடுத்துள்ளதாகவும் சுட்டிக்காட்டியுள்ளார். சாரதி அனுமதி பத்திரமின்றி அதிவேகமாக சென்று ஏற்பட்ட விபத்துகளில் ஒரு இளைஞன் உயிரிழந்த நிலையில் அவரது இறுதிக்கிரியை ஊர்வலத்திலும் பலர் தலைக்கவசமின்றி உந்துருளிகளில் ஆபத்தான முறையில் பயணித்தமையை குறிப்பிட்டுள்ளார். இளைஞர்களின் இந்த போக்கு ஆரோக்கியமானது அல்ல, எனவே சட்டத்தை மிக கடுமையாக நிலைநாட்ட காவல்துறையினருக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது என அவர் மேலும் தெரிவித்துள்ளார்.
இலங்கையில் டிட்வா புயலினால் ஏற்பட்ட வெள்ளத்தினால் சேதமடைந்திருந்த தொடருந்து தண்டவாளங்கள் சீரமைக்கப்பட்டதை தொடர்ந்து கிழக்கு இரவு அஞ்சல் தொடருந்து சேவை நேற்று இரவு முதல் மீண்டும் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது.
திருகோணமலையிலிருந்து கொழும்பு கோட்டைக்கு செல்லும் இரவு அஞ்சல் தொடருந்து இரவு ஏழு முப்பது மணிக்கு திருகோணமலை தொடருந்து நிலையத்தில் புறப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை கொழும்பு கோட்டையிலிருந்து திருகோணமலைக்கு செல்லும் இரவு அஞ்சல் தொடருந்து இரவு ஒன்பது முப்பது மணிக்கு கொழும்பு கோட்டையிலிருந்து புறப்பட்டமையும் குறிப்பிடத்தக்கது. கடந்த நவம்பர் இருபத்தெட்டாம் தேதி டித்வா புயலால் ஏற்பட்ட கடும் வெள்ளம் காரணமாக கிழக்கு தொடருந்து பாதையில் தொடருந்து தண்டவாளங்கள் சேதமடைந்ததால் தொடருந்து சேவை பாதிக்கப்பட்டிருந்தது. பின்னர் தண்டவாளங்கள் சீரமைக்கப்பட்டதை அடுத்து இதுவரை பகல் நேரங்களில் மட்டுமே தொடருந்து சேவைகள் இயக்கப்பட்டு வந்த நிலையில் தற்போது இரவு தொடருந்து சேவைகளும் மீண்டும் ஆரம்பிக்கப்பட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
தமிழ்நாட்டின் முன்னேற்றத்திற்காக பாடுபடும் கட்சி திமுக என்பதால் தான் அதிமுகவில் இருந்து விலகி திமுகவில் இணைந்துள்ளதாக வைத்திலிங்கம் தெரிவித்துள்ளார். அதிமுக சுதந்திரமாக செயல்படவில்லை எனவும் அடக்குமுறைகளை கையாண்டு சர்வாதிகாரமாக செயல்படுவதாகவும் சுட்டிக்காட்டியுள்ளார். அண்ணா ஆரம்பித்த தாய்க்கழகமான திமுகவில் இணைந்து கொண்டதில் மகிழ்ச்சி அடைவதாகவும் திமுகவின் முன்னேற்றத்திற்காக பாடுபடுவேன் எனவும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார். கனடா, வெனிசுலா மற்றும் கிரீன்லாந்து ஆகிய நாடுகளை அமெரிக்காவின் மாகாணங்களாக காட்டும் வரைபடத்தை அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் தன் சமூக வலைதள பக்கத்தில் வெளியிட்டுள்ளது சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது.
அமெரிக்க அதிபர் டிரம்ப் தனது சமூக வலைதள பக்கத்தில் அமெரிக்காவின் வரைபடம் ஒன்றை நேற்று வெளியிட்டுள்ளார். அதில் கனடா, வெனிசுலா மற்றும் கிரீன்லாந்து ஆகியவை அமெரிக்காவின் மாகாணங்களாக காட்டப்பட்டுள்ளது. செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பம் வாயிலாக உருவாக்கப்பட்டுள்ள அந்த வரைபடம் ஐரோப்பிய நட்பு நாடுகளுடன் அவருக்கு ஏற்பட்டுள்ள வார்த்தை போருக்கு மத்தியில் வெளியாகியுள்ளது குறிப்பிடத்தக்கது. இந்த வரைபடம் வெளியான சில நிமிடங்களில் மற்றொரு புகைப்படத்தை டிரம்ப் வெளியிட்டுள்ளார். அதில் துணை அதிபர் ஜே டி வான்ஸ் மற்றும் வெளியுறவுத்துறை அமைச்சர் மார்க்கோ ரூபியோ ஆகியோருடன் டிரம்ப் அமெரிக்க கொடியை கிரீன்லாந்தில் நடும் காட்சி இடம்பெற்றுள்ளது. அத்துடன் கிரீன்லாந்து அமெரிக்க மாகாணம் நிறுவப்பட்டது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு என்ற செய்தியும் இடம்பெற்றுள்ளது. அமெரிக்காவின் அதிபராக இரண்டாவது முறையாக பதவியேற்ற டிரம்ப் ஓராண்டை நேற்று நிறைவு செய்துள்ளார். இந்த ஓராண்டில் பல சர்ச்சைக்குரிய நடவடிக்கைகளை அவர் எடுத்துள்ளார். இந்த நிலையில் வட அமெரிக்க நாடான கனடாவை அமெரிக்காவின் ஐம்பத்தோராவது மாகாணமாக மாற்றும் திட்டத்தை டிரம்ப் முன்மொழிந்துள்ளார். இதன் தொடர்ச்சியாக தென் அமெரிக்க நாடான வெனிசுலாவிற்குள் நுழைந்து அந்நாட்டு அதிபர் நிக்கோலஸ் மதுரோ மற்றும் அவரது மனைவி சிலியாவை போதைப்பொருள் கடத்தல் குற்றச்சாட்டில் கைது செய்தார். ஆர்டிக் பெருங்கடல் பகுதியில் உள்ள ஐரோப்பிய நாடான டென்மார்க்கில் கட்டுப்பாட்டில் உள்ள உலகில் மிகப்பெரிய தீவு நாடான கிரீன்லாந்து மீது டிரம்பின் பார்வை தற்போது திரும்பியுள்ளது. இந்த நிலையில் இந்த நாடுகளை அமெரிக்காவின் மாகாணங்களாக குறிப்பிடும் வகையில் வரைபடத்தை வெளியிட்டுள்ளமை சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது.
ஜப்பானின் முன்னாள் பிரதமரை படுகொலை செய்த குற்றவாளிக்கு ஜப்பானிய நீதிமன்றம் ஆயுள் தண்டனை விதித்துள்ளது.
ஜப்பானின் முன்னாள் பிரதமர் ஷின்சோ அபேவை இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு படுகொலை செய்த குற்றவாளியான டெட்சுயா ஜமகமிக்கு ஜப்பானிய நீதிமன்றம் ஆயுள் தண்டனை விதித்துள்ளது. குறித்த நபர் தனது குற்றத்தை நீதிமன்றத்தில் ஒப்புக்கொண்ட நிலையில் அவருக்கு இந்த தண்டனை வழங்கப்பட்டுள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. தேர்தல் பிரச்சார கூட்டம் ஒன்றில் வைத்து அபே சுட்டுக் கொல்லப்பட்ட இந்த சம்பவம் உலகளவில் பெரும் அதிர்வலையை ஏற்படுத்தியிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது.
செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
யாழில் ஆரம்பமாகியுள்ள வடக்கு மாகாண முதலீட்டு மாநாடு வாய்ப்புகளை உலகிற்கு எடுத்துக்காட்டும் நோக்கில் நடவடிக்கை. வீதிகளில் ஆபத்தான முறையில் வாகனம் செலுத்தும் சாரதிகள் கைது செய்யுமாறும் உத்தரவு. நுவரெலியாவில் இன்று பதிவாகியுள்ள கடும் குளிர், போக்குவரத்தில் சிரமத்தை எதிர்நோக்கியுள்ள சாரதிகள். கனடா, வெனிசுலா, கிரீன்லாந்து அமெரிக்காவின் மாகாணங்கள் வரைபடம் வெளியிட்டுள்ள டிரம்ப். முன்னாள் ஜப்பான் பிரதமர் படுகொலை சம்பவம், குற்றவாளிக்கு ஆயுள் தண்டனை. அதிமுகவிலிருந்து திமுகவில் இணைந்தார் வைத்திலிங்கம், முன்னேற்றத்திற்காக பாடுபடுவேன் எனவும் தெரிவிப்பு.
இத்துடன் ஐபிசி தமிழின் பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ஐபிசி தமிழ் டாட் காம் என்ற எமது இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.